உள்ள இறந்து
ஆடும் சிதம்பரமோ ஐயன் கூ ஆடும் சிதம்பரமோ ஆடும் சிதம்பரமோ ஐயன் கூ ஆடும் சிதம்பரம் ஆடும் சிதம்பரம் அன்பர் கழிக்கவே ஆடும் சிதம்பரம் அன்பர் கழிக்கவே நாடும் சிதம்பரம் நம சிவாய பொருள் ஆடும் சிதம்பரமோ. அனுமதியாமல் அம்பலவாணனா பார்க்க சேவடி தூக்கியே சீரடியார் பார்க்க சேவடி தூக்கியே ஆடும் சிதம்பரமோ. அனுமதி தடையனா வாழனவன் போற்றும் அனுமதி தடையனார் பாலனவன் போற்றும் அனுமதி தடையனார் செவடி தூக்கியே செவடி தூக்கியே அடியவர் காத்திடாடு சிதம்பரமோ. ஓம் நமச்சிவாய. தவமாக தவம் இருந்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் இறைவன் இன்னும் காட்சி அளிக்கவில்லை. தவத்தை மேற்கொண்டால் சிவம் கிடைத்துவிடும் என்று சொன்னார்களே இறைவா, நீற்றால் நிறைவாகிய மேனியுடன்
பாண்டியா
நிறை அன்புரு சிந்தையில் நேசமிக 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 ஊற்றாய் இனவாறு விளக்ககலே என ஓதிய நீடில் திருப்பதிகம் பேற்றால் வரும் துயரம் உலகேயும் போமாறு எதிர் நின்று புகந்தனரா. கூற்றாயினவாறு விளக்ககலே கொடுமை பல செய்தன யானறியே. கூற்றாயினவாறு விளக்ககலே கொடுமை பல செய்தன யானறியே. ஏற்றாயடிக்கே இரவும் பகலும் ஏற்றாயடிக்கே இரவும் பகலும் உன்னை பிரியாது வணங்குவன் எப்பொழுதும் உன்னை பிரியாது வணங்குவேன் எப்பொழுதும். கூற்றாயினவாறு விளக்ககடி கொடுமை பல செய்தன யானறியே.
ஜம்பு, நீ வணங்கும் ஆண்டவன் எதிரே தோன்றிருக்கின்றோம், கண் விழித்துப்பார்.
அப்படியா? போற்றாதென் வயிற்றின் அகம்படியே சுடரோடு துடக்கி முடக்கிட தோற்றாதென் வயிற்றில் அகம்படியே சுடரோடு துடக்கி முடக்கிட ஆத்தேனடியே அதிகை கடின வீரட்டான துறை அம்மானே, வீரட்டான துறை அம்மானே. இறைவா, நெஞ்சம் உனக்கே நிலையாக வைத்தேன். உன்னை நினையாது ஒருபோதும் இருந்தறியேன். மஞ்சம் முப்பது கண்டறியேன். வயிற்றோடு சூளை முடக்கியிட இரு. நான் வருந்தி வருந்தி உன்னிடம் தவம் இருந்தேன். வருவீர் வருவீர் என்று உன்னை எதிர்பார்த்து காத்திருந்தேன். இன்று வந்தீர்களே, எனக்கு பேரானந்தம் இறைவா, பேரானந்தம்.
ஜம்பு, ஒருவன் தவத்தை செய்து சிவத்தை அடைய வேண்டும் என்றால் இல்லறத்துக்கு பிறகே துறவரத்தை மேற்கொள்ள வேண்டும்.
ஐயனே, இல்லறத்தில் ஈடுபட்டால் துறவத்தில் செல்ல முடியுமா?
ஆனால்
எனக்கு விந்தையாக இருக்கிறது விளக்கம்.
ஏன் அப்படி? இல்லறம் கொண்டால்தான் நல்லறம் ஓங்கும். அதன் பிறகுதான் துறவரத்தை மேற்கொள்ள வேண்டும். அது உணர்ந்தாயா நீ?
ஐயா, நான் அறிந்தும் அறியாத ஐந்து வயது சிறுவன். அன்று தவத்தை மேற்கொண்டு வந்தேன். உலகம் இன்னதென்று நான் அறியாதவன்.
ம்.
ஐயன் உரைத்தால் அதன்படி ஏற்றுக்கொள்வதுதானே.
அப்படி என்றால் உனக்கு பெண் திருமணம் செய்து கொள்ள யாரும் இருக்கின்றார்களா?
என்ன, எனக்கு திருமணமா?
ஆமா.
இப்பொழுதோ நூத்தி எட்டு வயதாகிறது எனக்கு.
ம்.
நான் இன்னும் ஒரு பெண்ணை இதற்கு மேல் நான் திருமணம் செய்து கொள்வேன்.
சைலண்ட், என்ன சொல்றாங்க கவனிங்க.
கொஞ்சம் அமைதியாக இரு. நான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று சொல்கின்றீர்களே, இது விந்தையாக இல்லையா?
அவர் என்ன சொல்றாரு, என்ன பண்ணிக்கிறாரு?
ஜம்பு, உனக்காக யார் பெண் கொடுப்பார்கள்? எனக்கோ வயது நூத்தி எட்டு ஆகிவிட்டதே. இல்லறம் என்று சொல்லக்கூடிய நல்லறத்தை நோக்க வேண்டும் என்று சொல்கிறீர்களே, அதை அடைய வேண்டும் என்றால் முடியக்கூடிய காரியமா இருக்கின்றாயே.
ஆமாம்,
உனக்கு பெண் யாருமே கொடுக்க மாட்டார்களா?
நூத்தி எட்டு வயதாகி விட்டது.
அதனால் கொடுக்க மாட்டார்கள்.
கிழவனுக்கு யார் பெண் கொடுப்பார்கள்?
ஏன் நாங்களே கொடுக்கிறோமே?
இப்பொழுது இளைஞர்களுக்கே கிடைக்கவில்லை, அது உங்களுக்கு தெரியுமா?
அப்படியா?
ஆமா.
<laughs> சரி, உன் எண்ணத்தை பூர்த்தி செய்ய இதோ எமது மகளையே உங்களுக்கு பெண்ணாக தருகிறேன்.
என்ன, உங்கள் மகளை எனக்கு கொடுக்கின்றீர்களா?
ம்.
நீங்கள் சொல்வது போல் உங்கள் மகளானால், ஆனால் நான் சொல்வது போல் இருக்க வேண்டும் உங்களுடைய மகள்.
எப்படி?
ஐயனே, சுந்தர அவதியாய் நல்ல மோகனம், சுந்தர அவதியாய் நல்ல சொகுசுள்ள பருவ பெண்ணாய், சுந்தரவதியாய் நல்ல சொகுசுள்ள பருவ பெண்ணாய், விந்தையர் கோகத்தின் விவரத்தை அறிந்தவளுமாய், இன்று கை சொன்னும் வாங்காதவளுமாய், தந்திரவதியாய் நல்ல தையலை தருகிறீரே.
ம்.
முப்பத்தி இரண்டு லட்சங்களும் பொருந்திய சுந்தர வடிவமுள்ள பெண்ணாக இருக்க வேண்டும்.
ம்.
கணவன் மனைவி என்ற இல்லறத்திலே ஈடுபடுகின்ற பொழுது கணவனுடைய நிலையறிந்து அவன் நடந்து கொள்ள வேண்டும். எவரிடமும் கை சொர்ணம் வாங்காத இல்லறம் என்ற அந்த நல்லறத்தில் ஈடுபடாத கன்னியர்கள் கட்டுண்ட காளையர்களை தன்னுடைய கண்ணால் பார்க்காத தந்திரம் நளினம் மெல்லினம் கணவனிற்கு ஏற்றவாறு நடந்து கொள்ளக்கூடிய தந்திரவதியான ஒரு தையனை எனக்கு நீங்கள் தருவீர்களே ஆனால் நான் திருமணம் செய்து கொண்டு இல்லறத்தில் ஈடுபடுகிறேன்.
ஜம்பு, உன்னுடைய எண்ணத்திற்கேற்றார் போல் உன்னுடைய நல்ல குணவதியாக இருப்பாள், உன் மனதிற்கேற்ற மனைவியாக வாழ்வாள்.
ஜம்பு,
எங்கள் மகளை அழைக்கிறோம்ப்பா.
தையல் நாயகியான வார்த்தையை கேட்டு கலங்காதே. இதோ உமது எண்ணத்தை பூர்த்தி செய்ய என் அன்பு மகளை அழைக்கின்றேன். மகளே,
அப்பா அப்பா, என்றும் இல்லாம இன்று அதிபிரமாக அழைத்த காரணம் என்னப்பா?
மகளே, திருமணம் என்பது இருமணமும் சேர்ந்தால்தான் திருமணம்.
அப்பா, அப்படியா?
உனக்கேற்ற மணாளன் இதோ பார், இவர்தான் ஜம்பு மகாராஜ்.
அப்பா, உங்கள் விருப்பப்படி ஆகட்டும் அப்பா.
ஆஹா, தாய் தந்தையின் வார்த்தை தட்டாத தலைமகளாகவும் குலமகளாகவும் இருப்பாய் என்று எதிர்பார்க்கவே இல்லை. மகரிஷி ஜம்புவே, உமது எண்ணம் பிரகாரம் உனது வம்ச விருத்தியை உட்பாக்க உட்படமாக வேண்டும் என்றால் இல்லறம் என்று சொல்லக்கூடிய நல்லறத்தை நோக்க வேண்டும். கணவன் மனைவியாக வாழ்ந்த பிறகு தனக்கென்று ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தி உன்னால் இந்த ஜம்பு மகாரிஷி கோத்திரம் வளர வேண்டும் என்பதற்காக வாழ்த்தி இதோ உங்கள் இருவரையும் திருமணம் செய்ய ஏற்பாடு செய்கிறேன்.
ஐயனே, உங்கள் மகளை நான் மணக்க வேண்டும். அதுவும் நீங்கள் எனக்கு மாமனாகின்றீர்கள் என்றால் எனக்கு வருத்தமா?
அப்படியா?
இப்பொழுதே திருமணத்தை ஏற்பாடு செய்யுங்கள்.
ஆகட்டும். தீர்க்காயுசு தீர்க்காயுசு தீர்க்க சுமங்கலி ஜம்பு.
வாழ்க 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 வாழ்க. சந்தோஷமாக இல்லறத்தை நல்லறமாக கொண்டு கணவருக்கேற்ற மனைவியாக வாழ்ந்து அவர் மனதிற்கேற்றால் போல் நீ அவருக்கு சேவையும் துண்டும் செய்து சிறப்பாக வாழ வேண்டும் அம்மா.
அப்படியாகட்டும் அம்மா.
மகளே, பெற்றவளுக்கு பெருமையை தேடித்தர வேண்டும்.
அப்பா,
புகுந்த இடத்தில் பெருமையை காப்பாற்றப்பட வேண்டும். நல்லொழுக்கம் நிறைந்தவளாக நல்லவளாக திகழ வேண்டும். சென்ற இடமெல்லாம் சிறப்பு காண வேண்டும் என்று உங்கள் இருவரையும் வாழ்த்தி விடைபெறுகிறோம்.
ஆகட்டும் அப்பா.
சுபஜெயம்.
ஓம்.
மாமா, மாமி, திருமணத்தை நடத்தி விட்டீர்கள் அல்லவா? இங்கு உங்களுக்கு வேலை இல்லை, நீங்கள் சென்று வரலாம்.
பார்த்தாயா என்ன அவசரம் பார்த்தாயா ஜம்புக்கு?
பேரன்புமிக்க பெரியவர்களே, நாடக கலை ரசிகர்களே, உங்கள் அனைவருக்கும் எங்களது நண்பர்கள் நாடக கலைக்குழுவின் சார்பாக முதற்கண் பணிவான வணக்கத்தினை தெரிவிக்கிறோம். அடுத்ததாக நீர்வளம், நிலவளம், பால்வளம் பல வளமும் பொருந்திய நமது நெல்வாய் கிராமம், நமது கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் கிராமதேவியின் பெயராலும் இன்னும் கிராமம், மணியம், நாட்டாண்மை, மிருதனம், கர்ணம், கர்ணிகம், ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி மன்ற உப தலைவர், கவுன்சிலர், வார்டு உறுப்பினர்கள், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர், முன்னாள் ஊராட்சி மன்ற உப தலைவர், நமது கிராம பொதுமக்கள், விழா குழுவினர்கள், இவர்கள் அனைவருடைய பெயராலும் நமது கிராமத்திலே இந்த அக்னியில் பிறந்த வன்னிய புராண நாடகத்தை மக்கள் எல்லாம் கண்டுகளிக்க வேண்டும். நமது கிராம மக்களும் அயலூர் கிராமவாசிகளும் இந்த நாடகத்தை கண்டுகளிக்க வேண்டும் என்று அரும்பாடுபட்டு இந்த நாடகத்தினை ஏற்பாடு செய்த விழா குழுவினர் சார்பாகவும் கிராம பொதுமக்கள், அதோடு மட்டுமல்லாமல் நமது செய்யாறு நகரத்தைச் சேர்ந்த Ananda Bhavan sweet stall, Ananda Bhavan sweet stall உரிமையாளர் மதிப்பிற்குரிய ஐயா தனசேகரன் ஐயா அவருடைய முயற்சியாலும் அவருடைய குடும்பத்தார் அனைவரும் ஒன்று சேர்ந்துதான் இந்த வன்னிய புராணம் நாடகம் நமது கிராமத்திலே நடக்க வேண்டும் என்று அரும்பாடுபட்டு இந்த நாடகத்தை மக்களெல்லாம் கண்டுகளிக்க பேர் உதவியாக இருந்த ஐயா ஆனந்த பவன் ஸ்வீட் ஸ்டால் உரிமையாளர் ஐயா தனசேகர் ஐயா அவர்களுக்கும் எங்கள் நாடக மன்றத்தின் சார்பாகவும் கிராம பெரியவர்கள் கிராம பொதுமக்கள் சார்பாகவும் பணிவான நன்றிய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நமது கிராம பொதுமக்கள் சார்பாகவும் விழா குழுவினர்கள் சார்பாகவும் எங்கள் நண்பர்கள் கலைக்குழுவினை பாராட்டி எங்கள் நாடக மன்றத்திற்காக கிராம பணமாக இருநூத்தி ஒரு ரூபாய் அன்பளிப்பாக வாரி வழங்கியுள்ளார்கள். அன்பளிப்பளித்த அன்னாரும் அன்னாருடைய குடும்பங்களும் இந்த கிராமமும் அம்மனுடைய அருள் பெற்று ஆண்டவனுடைய அருள் பெற்று இன்னும் மென்மேலும் செழித்து வாங்க வேண்டும் என்று ஆண்டவனை அம்மனை பிரார்த்தனை செய்து கொண்டு நாடகத்தினை துவக்குகிறோம். நன்றி, வணக்கம்.
சென்று வாருங்கள்.
ம் நலம் பெறுவீர்கள்.
அசேந்தி அத்தான் அன்பே, இளமை என்னை தூண்டத் தொடங்கிவிட்டது. அன்பே, இன்பத்தின் இருப்பிடமே, எழில் நிறைந்த ஓவியமே, அன்பின் பிறப்பிடமே, ஆடி வரும் மாமையிலே சிங்கார பைங்கிலியே, என் சிந்தையில் பவனி வரும் சித்திரமே, சொல்நலமிக்கால் சுந்தர மிகவுடையால் அந்தரத்து பாவை போன்ற அழகுடையார், தங்க தளிர் நடையால் தத்துவத்தின் சொல்லால் காமன் படைத்தலைவி, என் கண் பறிக்கும் எழில்நிலவி, என் அங்கமெல்லாம் உளவும் அன்பு கோட்டையின் தலைவி, கண்ணே கனியமுதே கட்டழகு கொண்டவளே, உன் கட்டழகு மேனியை தொட்டு விளையாட வேண்டும் என்று வந்துவிட்டேன். விட்டு விலகாதே. கன்னி தமிழின் காவிய பெண்ணே, உன் கண்களில் என்னடி மயக்கம்? காவிய மேடையில் ஆடிடும் உந்தன் கால்களில் என்னடி தயக்கம்? கன்னி தமிழின் காவிய பெண்ணே, கண்களில் என்னடி மயக்கம்? காவிய மேடையில் ஆடிடும் கால்களில் என்னடி தயக்கம்? இன்பம் நீ அன்பும் நீ, இன்பம் நீ அன்பும் நீ, ஆட பிறந்த வடிவம் நீ. அடடா பெண்ணழகே நீ வா, அசைந்தே நெளிந்தே அசைந்தே நெளிந்தே நீ ஆடி வா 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 வா.
உன்னை வைத்தே இறைவன் என்னை இனிய தமிழில் பாடச் சொன்னார்.
உண்மைதான் சுவாமி.
உன்னை வைத்தே இறைவன் என்னை இனிய தமிழில் பாடச் சொன்னான். கண்ணம் வைத்தேன் பார்த்தேன் என்றேன், கண்ணில் என்ன மௌனமோ. அடடா பெண்ணழகே நீ வா, அவைந்தே நெளிந்தே அவைந்தே நெளிந்தே நீ ஆடி வா வா. அன்பே, உனது அங்கமெல்லாம் தங்கம் என்று பாடட்டுமா? உனது அழகெல்லாம் ஓவியம் போல் எழுதட்டுமா? பழகும் குணங்களுடன் பழகட்டுமா? நான் பாடிய பாட்டுனக்கு அதிசயமா? வெண்ணிலவு பவனி வரும் அலைமகளோ, வெள்ளை நிற தாமரையின் அலைமகளோ, வெள்ளியங்கிரியில் வாழும் அலைமகளோ, நான் வேண்டி கண்டெடுத்த குலமகளோ.
சுவாமி,
அன்பே, நாம் இருவரும் இப்பொழுதுதான் இல்லறத்தில் ஈடுபட்டோம்.
உண்மைதான்.
எப்படி வாழ வேண்டும் தெரியுமா? இலக்கியத்தின் ஒரு காட்சி இனிதான நற்காட்சி. அருமை இணைமான்கள் ஆறுமில்லா கானகத்தில் காண விரைந்தோடியன கையளவு நீர்ப்பருக. கண்ணுக்கு எட்டிய தூரம் காணவில்லை குடிநீரை. முயன்று பார்த்தன முயற்சி திருவனையாயிற்று. அந்தோ பரிதாபம். கண்டன ஒரு குளத்தை அதில் சிறு குறுநீரை. இணைமான்கள் மனதினிலே இன்ப மயக்கம், ஒருவித தயக்கம். அது என்னவென்று தெரியுமா? நமக்கிருக்கும் தாகத்திற்கு உள்ள நீர் போதாது, நாம் குடித்தால் நம் இணைக்கு போதாது என்று நினைத்தபடி நின்றவாறு நீரினிலே வாய் வைத்து நீண்ட நேரம் ஆன பின்னும் நீரோ குறையவில்லை. அங்கே நடந்தது என்ன தெரியுமா?
என்ன?
நமது இணை அருந்தட்டுமே அந்த இரண்டு மான்களும் நினைத்து தண்ணீரில் வாய் வைத்து நீர் அருந்தாமலே இருந்து விட்டது. அதை போல நாம் ஒற்றுமையாக வாழ வேண்டும் அல்லவா?
உண்மைதான் சுவாமி.
அப்படியா? நேரம் கடந்து கொண்டே இருக்கிறது.
ஆமா, புறப்பட போகலாம்.
புறப்படு. உதவி.